வீடியோ எடுத்துட்டு வாழ. இண்டோர் கொடுக்க போறேன் தான் இண்டோர் கொடுல. நானே வந்து வேதனையில இருக்கேன்.
ஏன்
இண்டோர் கொடுல, கொடுத்துட்டு வாழ. தயவு செய்து கொடுத்துட்டு வாழ, இண்டோர் கொடுத்துட்டு வாழ.
இப்போ பூட்டல பத்தியா? இப்போ வர பூட்டியா?
சொல்றேன்ல, அதாவது நம்ம ஆள்களுக்கு வந்து இதான் மூளை. அவசரத்துக்கு பேர் அது. ஒண்ணுக்கு போயிட்டு வந்து இப்போ போட்டாம திங்கிறேன்னா வந்துருது. சிப்ப திறந்து போட்டு
அவசரத்துக்கு போறதுன்னா பேண்டெல்லாம் அவுத்துட்டு தானே போகணும்.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
ஆளு நானே வந்து மைக் இல்லாம எனக்கு வந்து பாடல கை வரைக்கும் இப்படியே வச்சு புடிச்சுக்கிட்டே அலையணுமால.
நம்ம மைக்கு வேலையாயிட்டுல.
இப்பதான் வாய் கூட விடாதல, ஒழுங்கா வயல இதுல இதுல வயல இதுல வயல இதுல வயல இதுல
Welcome to Journey Explorer Vlog.
வேக சரி வா.
Vlog. நீனே பேசிடு.
நீ என்ன கொடுக்குமா கொடுத்துட்டு வாப்பா, நான் உள்ள நிக்கம்பா வா.
சரி, நான் போய் சாப்பிட போறேன் வாங்க. ஜான்சி பேக்கரி கடைக்கு ஏத்தாப்புல இருக்கும் அந்த கடை, நீங்க வந்து சாப்பிடலாம்.
ஆஃப் பண்ணல, தயவு செய்து ஆஃப் பண்ணல. Welcome to Journey Explorer vlog.
Welcome to Journey Explorer Vlog. கடையில எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க. இப்பதான் பொழந்துட்டு உட்காரணும்னு சொன்னேன்.
சும்மா இல்லை, தெரியல எனக்கு என்ன பேசணும், தயவு செய்து கொஞ்சம் சும்மா இல்ல.
சாப்பிட வந்துடும். பிரியாணி சாப்பிட வந்துடும்.
ஒரு தட்டை வச்சு என்ன செய்ய போற?
இதை எடுத்து இப்படி வச்சு இப்படியும் வச்சு இப்படியும் வச்சு
இந்த புள்ள இதை புள்ள இதை அதை எடுத்துக்கிறல, அந்த இதை எடுத்துக்கிறல, அந்த புள்ள நீ
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அன்லிமிட்டெட் பிரியாணி, அன்லிமிட்டெட் பிரியாணி வேற.
அதை சொன்னியா?
ஆமா, சொல்லணும்ல என்னதான் கண்டிப்பான முறையில்.
அதுக்காக தானே வந்தது.
ஆனா இது அரிசி நல்லா பாஸ்மதி அரிசின்னு நினைக்கிறேன்.
வேற வேற என்ன போட்டிருக்காங்க சொல்ல பாப்போம்.
அதுல என்ன போட்டிருப்பாங்க? புதினா போட்டிருப்பாங்க, மல்லியில போட்டிருக்காங்க, கருவேப்பிலை போட்டிருக்காங்க.
சரி, சரி நம்ம டேஸ்ட் பார்ப்போமால.
அப்ப என்னத்துக்குள்ள கேட்ட?
ஊனா
நல்லா குக்கா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு. ஆனா இங்க அல்டிமேட் பிரியாணி,
என்னது அன்லிமிட்டெடுக்கு அல்டிமேட் என்னன்னா சொல்லி திருப்பி சொல்லி.
அன்லிமிட்டெட், அன்லிமிட்டெட்.
நல்ல ஒரு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. இல்லை அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ அன்லிமிட்டெட் பிரியாணிங்கள, அன்லிமிட்டெட் பிரியாணின்னா இப்போ ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு 20 பேரை கூட்டம்
ஆமா,
வாயில் அடிச்சிருவேன். நான் அப்படியா சொன்னேன்?
அப்படி கிடையாது. ஒரு ஆளுக்கு தான் 20 பேருக்குன்னா அவங்க கடையை போயிட்டு போயிட வேண்டியது இல்லைன்னு.
அதுக்கு தான் அந்த அன்லிமிட்டெட், எல்லாரும் கிடையாது.
ஒரு ஆளுக்கு தான். அது இங்க இருந்து சாப்பிட்டாதான் உண்டு.
சொல்லி தெளிவாக சொல்லிக்கணும்ல.
ஒண்ணுமா இருக்கு.
பசிக்கு ஒரு பிரியாணி, அன்லிமிட்டெட் பிரியாணி.
தாத்தா டீ கடை வச்சிருக்காரா? அவரை அந்த ஷூட் பண்ணுங்க. அடே கலைஞர் மாதிரி இருக்காரா?
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
மைக்க தூக்கி பிடிக்கல, இருக்கிறதே அது ஒண்ணுதான். அது ஒரு அதை அந்த வேலையாவது உருப்படியா அப்படி செய்யல.
நான் மைக்கு சட்டையில மாட்டி வச்சிருக்கேன்.
அந்த பைக் வந்து கோளாறாயிட்டு கோளாறாவில் கேபிள் சோழி முடிஞ்சுது. இனிமே வந்து அந்த கனெக்டரை வாங்கி அதை வந்து சால்டிங் வச்சு இனிமே தான் வந்து அதை வந்து இது பண்ணி பற்ற வச்சு அதை வந்து கேட்கதான்னு ஒரு டவுட்டாகவே எனக்கு.
அது கோளாறு ஆக்கிட்டேன். பத்த வைக்கணும், ரெடி பண்ணணும்.
அதை ஒரு 350 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டுருக்கு.
இங்க பார்த்து பேசணும். சரி, எங்க போனாலும் ஒரு அடி.
எங்கே போனாலும் ஒரு அட்டி, எங்கே போனாலும் ஒரு மிதி.
இதை தாண்டி வர்றவன் வெற்றி நிறைய வரும்.
இதாட்டி இதாட்டி ஒரு பண்ணி ஏதாவது ஒரு பண்ணி கிண்ணி முன்னுக்கு வந்துடலாம் பார்த்தா
பண்ணிலாம் வாங்க வேண்டாம். சரி, மீன் குழம்பு வச்சு சாப்பிடுமா?
நான் வெறிஞ்ச வரையும் நிற்கிறேன். என்னது இது? என்னது மீன் குழம்பா?
அதான் மீன் குழம்பு.
ஞாயிற்றுக்கிழமை எம்ஏமா எங்கள் வீட்டில் வந்து கறி குழம்பு அது இதுமா வச்சுருக்காங்க.
இரி மீன் குழம்புக்கு சிக்கன்.
நான் வெறிஞ்சோரம் வந்து ஒரு வீட்டில் என்னெல்லாம் இருக்குமோ, ஒயிட் ரைஸ் பிரியாணி விட எங்கே போனாலும் கிடைக்கும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒன்று என்னன்னா வந்து அன்லிமிட்டெட் பிரியாணின்னு.
ஆமா, சாப்பிட்டுட்டு அன்லிமிட்டடா கேட்டுட்டு இருக்க கூடாது.
அடடா, என்னடா அது பிரியாணி குறைவா எடை போட்டேன் நான். ரைஸை வந்து திங்க வைக்கிங்களா அப்படி?
மீன் குழம்பு, மீன் குழம்பு
பிரியாணி வந்து ட்ரை பண்ணீங்களா இல்லையான்னு தெரியாது. நீங்கள் சின்னங்க திங்காம போங்க.
போங்க, மீன் குழம்பு கண்டிப்பா.
ரைஸையும் வந்து மீன் குழம்பையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவல்.
அது கூட இந்த பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டேன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் கலந்து வச்சு சாப்பிட்டேன்னு வச்சுங்களேன்.
ஒயிட் ரைஸே ஒயிட் ரைஸ் தான்டா. ஆஹா, இந்த அளவு ஒரு டேஸ்டான ஒயிட் ரைஸ் சாப்பிட்டதே கிடையாது. மீன் குழம்பு வாவ்.
அதுக்கு முட்டையெல்லாம் கொடுக்காங்கப்பா.
அது கொடுக்காங்க இது கொடுக்காங்க எல்லாம் கொடுக்காதான் எனக்கு தெரியாதான் செய்து வீடியோல இருந்து டேஸ்டா சொல்லு. முட்டை கீழே அதை மாத்தி விட்டா இன்னொன்று வரும். அது என்ன தெரியுமா?
கொட்டை
அவரு இல்லாம எனக்கு கையோட மாட்டேங்க, ஆள் ஓட மாட்டேங்குது. விமல் மணிகண்டன் கட்டி போடாத ஒரு டீம் அவரு. தாத்தா முன்னோர் காலத்துல இருந்து அந்த பழக்கம் கிடையாது. விமல் மணி, நீங்க எங்க இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு, எங்க இருந்தாலும் எங்க கிட்டே வர வேண்டும்.
தள்ளியே வச்சது
இல்ல என்ன அவர் குறைவா இட போட்டுட்டு இருக்க என்ன?
புளிச்சு புளிச்சுன்னு துப்பிக்கிட்டு இருப்பான்.
அடுத்த வாரம் வருவாருன்னு நினைக்கிறேன். வருவாரா இல்ல அது வந்து டிமிக்கி கொடுக்காரான்னு தெரியல.
தெரியல, கண்டிப்பா வருவாரு.
வருவாரு, நம்பிக்கையோட இருப்போம். அவரு வந்து வெற்றி பெற்று வருவார்.
வரலைன்னா ரெண்டு அடியை போட்டு கூட்டு வந்துட வேண்டியதான் சென்னை.
கொடைக்கானல்ல உல்லாசமா இருக்காரு.
மீன் குழம்பு சாப்பாடு
ஒயிட் ரைஸ் மீன் குழம்பே வந்து வேற லெவலில் இருக்கு. இது வந்து எங்கேயும் கிடையாது. எங்கன்னா நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஏறி பாலம் இறங்கி கீழே வாங்க.
சாஞ்சிக்கு எய்த்தாப்புல தான் இருக்கு.
சாஞ்சி அப்படின்னா சாஞ்சி பேக்.
சாஞ்சி பேக்கரி
இந்நேரத்துக்கு நம்ம வீடியோ வந்துருக்கணும். வரல. சின்ன அந்த கேபிள்
கேபிள்னால பிரச்சனை ஆயிட்டு எங்களுக்கு,
தனியாகவே அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த கேபிள் வந்து அத்து இதாயிடுச்சு அப்படின்னு மறுபடியும் அதை அத்துட்டு அத்து சால்டிங் வச்சு மறுபடியும் ஒப்பேராத கதையாயிட்டு.
எங்களால முடியல.
அதான்ப்பா அந்த கேவலோட கிடந்து படாத பாடு பட வேண்டியது. டீமால் மட்டும் என் கூட
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வர்றீடா.
வாய்க்குள்ள ஒரு என்னல
கேமா இருந்தாலுமே அவனுக்கு அடிதான்.
அவர் இருந்தாலும் பேசுவானால என்ன இல்ல மணி கண்டிப்பா வருவார்.
அவரை கூட கொஞ்சம் பேசணும்.
ட்ரைனிங் எடுக்க தான் போயிருக்காருங்க.
சிஎம் படிக்க போறாராமா
எனக்கு தெரியல. எனக்கு வந்து இவன் வந்து காமெடின்னு தெரிஞ்சு பேசுறானா இல்ல காமெடின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கானா எனக்கு தெரியல.
எனக்கே தெரியல. வாயில வர்றதை அடிச்சிட்டு இருக்கேன். ஏன் அதை நம்புற?
குத்து மதிவாதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கானே.
கண்டிப்பா மாதிரி.
அங்கிட்டு வயல ஏழை இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏழை வாய்க்கு நேரா கிட்டே கொண்டு வந்து கொண்டு வந்து இனிமேதான் இனிமே உன் கை இப்படியே தான் நிக்கணும். கையை கீழே இறங்குச்சு கையை குத்திடுவேன். இப்படி வயல ஸ்டெண்டரை இப்படி வயல இப்படி வச்சா கேட்கணும் எல்லாத்துக்கும். இதை வச்சு எத்தனை இந்த ஒரு வீடியோ தான் அந்த மைக்கை வச்சு வரணும்னு வேண்டிக்கிறேன்.
ஆமா, இவன் புதுசா புதுசா மாத்துமா.
எதையாவது என்ன எங்க வேற வீடியோ எடுப்போமா?
கமாண்ட்ல என்ன பண்றாங்களோ
நடிக்க ஆள் இருக்கு.
யாரு மணியா
ஆமா சரி, நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓகேவா?
சாப்பிட்டு சந்திக்கிறோம். Journey explorer Vlog.
okay. பிளாக்ல பிளாக். இன்னைக்கு வந்து என்ன சொல்லுன்னே தெரியல.
வாயால
வீடியோவே ஒரு ஸ்லோவா தான் போச்சு, எனக்கே தெரியுது. அதாவது பல போராட்டங்களுக்கு பிறகுதான் ஒரு வீல வாய்க்குள்ள ஓடாத ஏழை ஐயோ இருக்கிற துன்பத்துல இவன் வேற ஒரு பக்கத்துல.
நீ இப்படி தள்ளிக்கிட்டு இருந்தா நான் என்ன செய்ய முடியும்?
அதை ஃபர்ஸ்ட் அந்த மைக்கு உனக்காக நான் அந்த மைக்கு சரி பண்ணுவானே. இங்கிட்டு வயல, இதுல வயல, இதுல வயல. இந்த வீடியோ ஸ்லோவா தான் இருக்கும். ஏன்னா நீங்க பாக்குறீங்களா பாக்கலையா தெரியல. தயவு செய்து பார்த்து ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அது மட்டும் போதும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமா, உங்க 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 அந்த ஒரு சின்ன ஒரு விரலால தான் எங்க வந்து எங்க வாழ்க்கை. சரி, நம்ம அடுத்த வீடியோல வந்து எல்லாம் இருக்கும் நம்புறோம். சரியா?
நல்லா இருக்கும்,
ஏன்னா வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாவே போயிட்டு, ஆமா, ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டம்.
எங்களுக்கே தெரியுது.
கஷ்டத்துல ஏதாவது ஒரு காலை எடுத்து வச்சாலும் அங்க முள்ளு, இங்கிட்டு காலை எடுத்து வச்சோம்னா அங்க பாறை, இங்கிட்டு காலை எடுத்து வச்சோம்னா இங்கிட்டு சகதி. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்ய? சரி போமா. இல்ல இங்கிட்டு வைக்கல, அது ஏழை இப்படி நான் மட்டுமால பேசுறேன். இதுல வைக்கல, இதுல
எரிச்சலாவே இருக்கு எனக்கு என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
மாமா கோபப்பட்டுட்டு.
அன்லிமிட்டட் பிரியாணி. சரியா? ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் தான் எவ்வளோ நாள் சாப்பிட்டுக்கலாம். பிரியாணி 200 அன்லிமிட்டட் பிரியாணி, பிரியாணி டேஸ்ட்டு. அது இன்னொன்று என்னன்னா அவங்க ஒயிட் ரைஸ் வேற லெவலில் இருந்து மீன் குழம்பு.
மீன் குழம்பு நல்லா இருந்துச்சு.
சரியா? கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் நல்ல பிளேஸ் உள்ள பாருங்க தெரியும். நல்ல பிளேஸு, நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு சூப்பர்.
நல்லா ரிலாக்ஸா எடுத்துக்கலாம்.
ஆமாம், சூப்பர் இடம். அது வந்து நைட்டு வந்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். லைட்டு கீட்டிங்லாம் பண்ணி ரிலாக்ஸான இடம்.
வேற லெவலில் இருக்கும்.
சரியா? ரிலாக்ஸான இடம். நீங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டு போகலாம். சரி, அடுத்த வீடியோ நல்லா வரும் நம்புறோம். நான் வந்து சரி ஒன்று சொல்ல விரும்பல. போவோம் போவோம், பாய்.
பாய்.
இன்னும் ஒரு வீடியோல வேற வீடியோல பார்ப்போம். சரியா? நல்லா வரும் நம்புறோம் அடுத்த வீடியோ. இந்த வீடியோ தயவு செய்து பாருங்க. தயவு செய்து அந்த வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், எங்களுக்கே தெரியுது எப்படி இருக்க போதும் தெரியல. பார்த்து சின்ன ஒரு சப்ஸ்கிரைப், லைக்கோ கமெண்டோ பண்ணுங்க.
ஆலா லைக்கோவா உங்க வாழ்க்கை நம்ம வாழ்க்கை
ஆமா, சரி வீடியோ பார்ப்போம். சரி, நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நல்லா தரமா ஒரு சந்திப்போம். பாய் பாய் பாய். போ, வீட்டை பார்த்து போ. கிளம்பு. சாப்பிட்டு இல்லை, வந்ததுக்கு சாப்பிட்டு இல்லை, போட்டி இல்லை, நல்லா போ, வீட்டுக்கு போ.
கிளம் கிளம் இல்லை.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.